நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான புதிய ஆண்டை காண செய்த ஆண்டவருக்கு நன்றியை சொல்லிக் கொள்வோம். உங்களுக்கு எங்களுடைய அருமையான புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். ஆண்டவருடைய வார்த்தையினால புத்தாண்டை நம்ம ஆசீர்வதிப்போம். புத்தாண்டில் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய காரியங்களை எதிர்பார்ப்போம். இந்த அருமையான இனிய நன்னாளிலே ஆண்டவருடைய வார்த்தை, அதாவது 2025வது ஆண்டுக்கான வார்த்தையாக எரேமியா 31:25 ஆண்டவர் நமக்காக ஆல்ரெடியாகவே எழுதி வைத்திருக்கிறார். வாசிப்போம். எரேமியா 31:25. நான் ஆண்டவர் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். இந்த புதிய ஆண்டுல விசேஷமாக எத்தனையோ ஆண்டுகளை நம்ம கடந்து வந்திருக்கிறோம். எத்தனையோ புதிய ஆண்டுகளை நம்ம கொண்டாடி இருக்கிறோம். எத்தனையோ புதிய ஆண்டுகளில் எதிர்பார்ப்போடு காத்திருந்து, ஆனால் அப்படி நிறைவு நாட்களில் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் நம்ம இருந்திருப்போம். ஆனால் இந்த ஆண்டு அப்படி அல்ல. இந்த ஆண்டு ஆண்டவர் நமக்காக சொன்ன காரியங்கள், நாம் ஜெபிக்கிற, ஸ்தோத்தரிக்கிற, விண்ணப்பங்களை ஏறெடுக்கிற காரியங்களை பெற்றுக்கொள்கிற ஆண்டாக மாறுவதாக. இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, விடாய்த்த ஆத்துமா. விசேஷமாக அது சொல்லப்பட்ட வசனம், விடாய்த்த ஆத்துமா, தொய்ந்து போன ஆத்துமா. அதாவது வாழ்க்கை தேவைகளோடு ஆண்டவர் எனக்கு இதை செய்ய வேண்டும் என்று மாம்சீகத்தில் எண்ணுகிற ஆத்மா என்று அதில் ஆண்டவர் சொல்றாரு. இந்த நாளிலே ஒரு முக்கியமான ஒரு குறிப்பை நம்ம அதில் பார்க்கிறோம். ஆவி, ஆத்துமா, சரீரம், நம்முடைய எல்லா நினைவுகளும் இந்த மூன்றின் வழியாகத்தான் ஆண்டவரோடு இணைக்கப்படுகிறது. நம்முடைய விண்ணப்பங்கள், ஜெபங்கள், வேண்டுதல்கள் எல்லாமே ஆவி, ஆத்துமா, சரீரம். அநேக நேரங்களில் நாம் விண்ணப்பிக்கிறோம், ஜெபிக்கிறோம், அதை விட்டுருதோம், மறந்துருதோம்.
அவைகளை நம்மளால் சரியாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதனால அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நாளிலே நம்முடைய ஆத்துமா ஆண்டவரோடு இணைக்கப்பட வேண்டும். இந்த புதிய ஆண்டுல பிரவேசிக்கிற நாம் அனைவரும், ஆண்டவரை நேசிக்கிற நாம் ஒரு நல்ல சபதத்தை எடுக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய ஆத்துமா ஆண்டவரோடு இணைக்கப்படாமல் இருக்கும் என்றால், இந்த நாளிலே நம்முடைய ஆத்துமா ஆண்டவருடைய வசனங்கள் மேலே, அவருடைய வாக்குத்தத்தங்கள் மேலே, அவருடைய அற்புதங்கள் மேலே, அவருடைய அதிசயங்கள் மேலே இணைக்கப்படும் என்றால் நிச்சயமாகவே அவர் எல்லா தொய்ந்து போன ஆத்துமாக்களையும் சம்பூரணம் அடையப்படி செய்வாராக. விடாய்த்த ஆத்துமாக்களை அற்புதங்களால் அவர் நிரப்புவாராக. வேதத்துல தாவீது இஸ்ரவேலுடைய ராஜா சங்கீத புத்தகத்துல அநேக முறைகள் அவன் ஆத்துமாவை குறித்து அவன் ரிப்பீட்டடாக எழுதி வைத்திருக்கிறார். 23ஆம் சங்கீதத்தில் இப்படியாக சொல்லுவார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி, என்னை தேற்றி என்று எழுதியிருக்கலாம். அருமையாக சொல்வார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி. நம்முடைய ஆத்துமா தேற்றப்படும் என்றால், நம்முடைய ஆத்துமா ஆண்டவரோடு இணைந்திருக்கும் என்றால் நிச்சயமாகவே இந்த புதிய ஆண்டு நிச்சயமாகவே நம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிற ஆண்டாக இருக்கும். எனக்கன்பான தெய்வ பிள்ளையே, எனக்கன்பான சகோதரனே, எனக்கன்பான ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளே, நம்முடைய ஆலயங்கள், ஊழியங்கள், நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், ஆண்டவரோடு இணைந்திருக்கிற ஆசீர்வாதங்கள், உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்களை நிச்சயம் இதுவரை இல்லாத ஆசீர்வாதம் இந்த ஆண்டில் பெற்றுக்கொள்ள முடியும். அவர் என்னுடைய ஆத்துமாவை தேற்றுவார். எல்லாரும் சொல்லுங்க, விடாய்த்து போன ஆத்துமாவை தேற்றுவார், என்னுடைய ஆத்துமாவை தேற்றுவார். தொய்ந்து போன, சோர்ந்து போன எல்லா ஆத்துமாக்களையும் அவர் நன்மையினால நிரப்புவாராங்க. அதனாலதான் இப்படியாக சொல்லுவார் 103ஆம் சங்கீதத்துல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அருமையான வசனம். நான் ஆண்டவரை துதிப்பேன்னு சொல்லியிருக்கலாம் தாவீது. ஆனால் ஆண்டவரோடு எதை இணைக்க வேண்டுமோ, ஆண்டவர் எதை விரும்புகிறாரோ, ஆண்டவர் உடைய அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு எது ஆயத்தமாக இருக்க வேண்டும் அதை சொல்வார் பாருங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அதனாலதான் 119வது சங்கீதத்துல இப்படியாக ஒரு வசனம் வரும். 119:25 அங்கேயும் சொல்வார் பாருங்க, என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. அருமையாக சொல்வார், ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். இந்த ஆண்டுல எரேமியா 31:25 இதையும் இணைத்துக் கொள்வீர்கள் என்றால் இந்த ஆண்டு நம்முடைய ஆண்டாக மாறும், அபிஷேகத்தின் ஆண்டாக மாறும், ஆசீர்வாதத்தின் ஆண்டாக மாறும், ஒரு நிரப்பப்பட்ட ஆண்டாக மாறும். ஆண்டவர் நம்முடைய விடாய்த்த ஆத்துமாக்களை தேற்றுகிற ஆண்டாக மாறும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான மகனே, எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, இந்த ஆன்லைன் மூலமாக பார்க்கிற, இந்த தொலைக்காட்சி மூலமாக பார்க்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார். எத்தனையோ ஆண்டுகளை கொண்டாடிட்டீங்க, எத்தனையோ விருப்பங்களோடு எத்தனையோ ஆண்டுகள் கொண்டாடி கடைசி தோல்வியில் முடிந்திருக்கும். இப்பொழுது நம்ம சபதமாக சொல்ல போகிறோம், ஒரு சேலஞ்சாக சொல்ல போகிறோம். எல்லாரும் ஒரு நல்ல உறுதிமொழி எடுக்க போகிறோம். இதுவரை 2024வது ஆண்டு வரை என்னுடைய தோல்விகள் எல்லாம், என்னுடைய இழப்புகளும் இந்த ஆண்டில் என்னுடைய ஆத்துமாவினாலே அது பார்க்கப்படும். அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாறும். எல்லாரும் சொல்லுவோம், என் ஆத்துமா மண்ணோடு ஒருவேளை ஒட்டி கொண்டிருக்கும் என்றால், ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு மாறான காரியங்களோடு ஒட்டி கொண்டு உறவாடும் என்றால், இந்த புதிய நாளில, புதிய ஆண்டினுடைய முதலாவது நாளில நல்ல உறுதிமொழி எடுப்போம். என்னுடைய ஆத்துமா மண்ணோடு நான் ஒட்ட விட மாட்டேன். ஆண்டவருடைய வசனங்களுக்கு மேலாக நான் திசை திருப்புவேன். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே என் ஆத்துமா மண்ணோடு ஒருவேளை 2024 வரைக்கும் ஒட்டி கொண்டு அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியலைனா, 2025 முதல் நான் என்னுடைய ஆத்துமா மண்ணோடு ஒட்டாது, ஆண்டவருடைய வார்த்தைகள் மேல் ஒட்டும். ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியாக என்னை உயிர்ப்பீங்க ஆண்டவரே. நிச்சயமாக மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதுவரை ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆனால் 2024வது ஆண்டுல நமக்கு மறுக்கப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்களையும், எல்லா நன்மைகளையும், எல்லா கிருபைகளையும் 2024வது ஆண்டே நீ எனக்கு கொடுக்காத என்னை தடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவரால் என்னுடைய ஆத்துமாக்கு 2025வது ஆண்டுல எரேமியா 31:25 படியாக நிச்சயமாக நாங்கள் பெற்றுக்கொள்வோம், நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம், நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம். எங்களுடைய ஆலய ஊழியம், எங்களுடைய எல்லா காரியங்களும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சந்திக்கும். அடுத்தது இன்னொரு வசனம் இப்படியாக சொல்கிறது, 3 யோவான் 1:2 எல்லாத்துக்குமே மிக அதிகமான தெரிந்த வசனம். அநேக முறைகள் நீங்கள் எல்லாரும் அதை சொல்லியிருப்பீங்க. பிரியமானவனே, என் சகோதரனே, என்னுடைய சகோதரியே, ஆண்டவர் நேசிக்கிற பிள்ளைகளை, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்றது போல இந்த ஆண்டுல எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி ஆண்டவருடைய வசனங்களால, ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களால, அவருடைய வல்லமைகளால நாங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இதுவரை நம்ம அநேக முறைகள் கேட்டு கேட்டு வாயில உணர்த்து கேட்போம், பிறகு மறந்துடுவோம். நம்ம கேட்கிற காரியங்களுக்கும் எதிர்பார்க்கிற காரியங்களுக்கும் நம்முடைய விருப்பங்களுக்கும் ஆத்துமா கூட சம்மந்தம் இருக்காது. அது எதையோ ஒன்று பார்த்து கொண்டிருக்கும், நம்ம எதையோ பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் ரெண்டுக்கும் இன்டர்கனெக்ட் இல்லாதனால அநேக அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியல. இந்த நாளில பிரியமான எனக்கு அன்பான சகோதரனே, உன் ஆத்துமா வாழ்றது போல எல்லாவற்றிலும், எல்லா சகல ஆசீர்வாதங்களிலும், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும், உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்களையும் நீ பெற்று வாழ்ந்து வளர்ந்து ஆண்டவருக்காக பிரகாசித்து இருக்குமாறு நாங்கள் உங்களுக்காக வேண்டுகிறோம், ஜெபிக்கிறோம். ஆண்டவர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக பிரசங்கி 3:25 இப்படியாக தீர்க்கதரிசி எழுதுகிறார், தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கும் கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எப்படி பாருங்க, தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும், அடுத்ததாக தம்மை தேடுகிற ஆத்துமாக்கள். கண்டிப்பாக ஆத்துமா ஆண்டவரை தேட வேண்டும். நம்ம வெளியில அறிக்கை செய்யும்போது ஒன்று செய்கிறோம், நம்முடைய உள்ள ஆத்துமா அவைகளுக்கு சம்பந்தமே இல்லாமல் இருக்கும் என்றால் இந்த ஆண்டுல ஒரு நல்ல தீர்மானம் எடுப்போம். நான் என்ன ஆண்டவரோடு பேசுகிறேனோ அதை என் ஆத்துமா வாஞ்சிக்கும். தாவீதுடைய வாழ்க்கையில அவன் அநேக முறை சொல்லுவான், என் ஆத்துமா, என் ஆத்துமா, என்னன்னா அவனுக்கு தெரியும் வெற்றி எங்கே மறைந்திருக்கிறது, எங்கே அற்புதங்கள் ஒளிந்து கொண்டிருக்கிறது, எதை டியூன் பண்ணா, எதை சரி செய்தால் அற்புதங்கள் எளிதாக பெற்றுக்கொள்ளும் நம்முடைய ஆத்துமா தான். ஹல்லேலூயா. இந்த நாளிலே யாரும் சோர்ந்து போகாதீங்க. கிடைக்காத காரியங்களுக்காக, நடக்காத காரியங்களுக்காக, பெற்றுக்கொள்ள முடியாத நன்மைகளுக்காக, தடைபடுகிற அநேக ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக யாரும் சோர்ந்து போகாதீங்க. சேலஞ்சு பண்ணுவோம். 2024இல் ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் ஒரு பக்கம். அடுத்ததாக 2024வது ஆண்டே நீ எங்களுக்கு தடுத்த அநேக ஆசீர்வாதங்களை இந்த 2025வது ஆண்டு ஆண்டவர் எங்களுடைய ஆத்துமாக்களிலே செய்வாராக. உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும். அதனால தான் தாவீது சொல்வார், என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறார்? எல்லாரும் சொல்லுங்க, இந்த ஆண்டினுடைய முதலாவது பகுதியில, முதலாவது நாளில, என் ஆத்துமாவே நீ கலங்காத, என் ஆத்துமாவே நீ திகையாத, என் சமூகத்து ரட்சிப்பு ஆண்டவர் மேல வந்து என்னுடைய ஆத்துமாவுக்கு வரும். சங்கீதம் 107:8 இப்படியாக அது சொல்லுகிறது. இணைந்து வாசிங்க. சங்கீதம் 107:8, தவனமுள்ள ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாக்குகிறார், பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால நிரப்புகிறார். அல்லேலூயா. தவனமுள்ள, தேவையுள்ள, வாஞ்சையுள்ள, ஆண்டவரோடு இணைக்கப்பட்ட, டியூன் பண்ணப்பட்ட, அது சரி செய்யப்பட்ட ஆத்துமாவை ஆண்டவர் என்ன பண்ணுகிறாரா, ஆண்டவர் நிரப்புகிறார். பசியுள்ளனா ஏதோ சாப்பாட்டுக்கு பசின்னா அவர் இப்படி சொல்லியிருக்கணும், பசியுள்ள என்னை ஆண்டவர் என்ன பண்ணுவார், உணவு கொடுப்பார்னு அப்படிதான் சொல்லியிருக்கணும். அவன் அப்படி சொல்லலை. அருமையாக பசியுன்னா ஏதோ சாப்பாட்டுக்கான பசி அல்ல, ஆண்டவருடைய வாஞ்சைகளின் மேல பசி, அற்புதங்களின் மேல பசி, அடையாளங்களின் மேல பசி, ஆண்டவர் எனக்கு செய்ய வேண்டிய அதிசயங்களின் மேல பசி, என் குடும்பத்துல நடக்க வேண்டிய நல்ல காரியங்களை குறித்ததான பசி, ஊழியங்களை குறித்ததான தாகம். பசியுள்ள ஆத்துமாவை ஆண்டவர் நன்மையினால், நன்மையினால், என்ன நன்மை என்ன? அற்புதங்களினால், அதிசயங்களினால், ஆச்சரியங்களினால் அவர் திருப்தியாக்குகிறார். இந்த நாளிலே ஒரு நல்ல முடிவெடுப்போம், நல்ல பொருத்தனைப்படுவோம், நல்ல சபதத்தோடு இந்த ஆண்டுக்குள்ளதாக கடந்து செல்வோம். இனிமேல் என்னுடைய ஆத்துமா மண்ணான காரியங்களிலிருந்து விடுபட்டு ஆண்டவரோடு இணைக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, என் ஆத்துமா தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத நம்ம உலகத்துக்கு அடுத்த காரியங்கள் மேலே உள்ள ஆசைகள், நம்முடைய நடை உடை பாவனைகள், நம் அன்றாட நம்ம செலவிடுகிற நேரங்கள் தேவையில்லாமல் இருக்கக்கூடாது. மண்ணை எல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு மாணிக்கத்தோடு நம்முடைய ஆத்துமா இணைக்கப்படும் என்றால் அவருடைய வார்த்தையின்படியாக நம்முடைய ஆத்துமா ரிவ்யூ பண்ணப்படும். எரேமியா 31:25 மீண்டுமாக சொல்வோம். ஆண்டவர் கவனமுள்ள எல்லா ஆத்துமாக்களையும் நிரப்புவாரா. இந்த ஆண்டினுடைய வாக்குத்தத்தத்தை மீண்டும் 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 சொல்லிக் கொள்ளுங்க. நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே விடுபட்ட எல்லா அற்புதங்களும் இந்த ஆண்டுல கிடைக்கும். நீங்க சேலஞ்ச் பண்ணிக்கொண்டே இருங்க. 2024 ஆண்டவர் செய்த எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம். இப்பொழுது இப்படியாக சொல், 2025 நீ தடுத்த, உன்னால கொடுக்க முடியாத, உன்னால எனக்கு செய்ய முடியாத அநேக ஆசீர்வாதங்களை, ஊழியங்களை வருகிற நாட்களில ஆண்டவருடைய கிருபையினால என்னுடைய ஆத்துமாவை டியூன் பண்ணிட்டேன், ஆண்டவரோடு இணைத்து விட்டேன். மிக எளிதாக உனக்கு சேலஞ்சாக 2024 சரித்திரம் படைப்போம். எங்கள் ஊழியங்கள் சரித்திரம் படைக்கும், எங்களுடைய ஆலயங்கள் சரித்திரம் படைக்கும். அநேக ஆத்துமாக்களை தருவார், அநேக ஊழியத்துடைய விரிவாக்கத்தை தருவார். எங்களுடைய உலகத்துக்கு அடுத்த காரியங்கள், வியாபாரங்கள், தொழில்கள், எங்களுடைய வருமானங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய், பிள்ளைகள் ஆசீர்வாதமாய், படிப்பு, வேலை வாய்ப்புகள், திருமண காரியங்கள், எங்களுடைய குடும்ப சமாதானங்கள், இதுவரை கிடைக்காத நன்மைகளும் இதுவரை கிடைக்காத கிருபைகளும் உங்கள் ஆத்துமாக்கள் களிகூரும்படி செய்வாராக. ஆண்டவர் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார், வியாபாரங்களை ஆசீர்வதிப்பார், தொழிலை ஆசீர்வதிப்பார், ஆலயங்களை ஆசீர்வதிப்பார், நம்முடைய தேசத்தை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நேசிக்கிற பிதாவே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். கேட்கப்பட்ட எல்லா வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய ஆத்துமா இணைந்து ஆண்டவரே உம்மோடு ஒட்டிக்கொள்வதாக. வார்த்தைகளின் மேலே இணைக்கிறோம், உம்முடைய அற்புதங்களின் மேலே இணைக்கிறோம். இதை பார்க்கிற எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் இணைந்து ஆத்துமாக்கள் இணைக்கிறோம். மண்ணோடு ஒட்டி கொண்டு ஆத்துமாக்கள் ஆண்டவரோடு இணைக்கப்படுவதாக ஆசீர்வதிங்க. இந்த ஆண்டு மிகப்பெரிய வெற்றியின் ஆண்டாக, சாட்சியின் ஆண்டாக, அற்புதத்தின் ஆண்டாக மாறட்டும். இந்த ஆண்டை உம்முடைய வார்த்தையினால ஆசீர்வதிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் இனிய நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன்.
கர்த்தர் நல்லவர். நன்றி அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, நன்றி என்று சொல்லி உள்ளத்தினால் இத்தனை காலம் வரை கண்மணி போல் காத்ததாலே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. இத்தனை காலம் வரை கண்மணி போல் காத்ததாலே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. பாதம் கல்லில் இடராமல் பாதுகாத்தீரே, பகலிரவு தூதர்களால் காவல் வைத்தீரே. பாதம் கல்லில் இடராமல் பாதுகாத்தீரே, பகலிரவு தூதர்களால் காவல் வைத்தீரே. சாத்தான் சேனை தொடராமல் சத்தியத்தில் நிலைக்க செய்தே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. இத்தனை காலம் வரை கண்மணி போல் காத்ததாலே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. சோதனையால் சோர்ந்த போது காத்து கொண்டீரே, வேதனையில் விழுந்த போது நிற்க செய்தீரே. சோதனையால் சோர்ந்த போது காத்து கொண்டீரே. நன்றி ஆண்டவரே. வேதனையில் விழுந்த போது நிற்க செய்தீரே. நாதனையே பின்பற்றியே நாளும் உம்மில் நிற்க செய்தே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. இத்தனை காலம் வரை கண்மணி போல் காத்ததாலே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. பற்றாக்குறை வந்த போது பாட செய்தீரே, பாரில் என்னை பொறுமையாயோட செய்தீரே.
பற்றாக்குறை
கர்த்தர் நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்தார் அல்லவா?
பாரில் என்னை பொறுமையாய் ஓட செய்தீரே.
பாரமான யாவற்றையும் தள்ளி உம்மில் வர செய்தே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. இத்தனை காலம் வரை கண்மணி போல் காத்ததாலே நன்றி அப்பா, நன்றி, உமக்கு நன்றி அப்பா, நன்றி. பிள்ளைகளின் அப்பம் என்ற சுகம் தந்தீரே, பரிவாக பகிர்ந்தளித்து பாதுகாத்தீரே.
பிள்ளைகளில் அப்பம் என்ற சுகம் தந்தீரே, பரிவாக பகிர்ந்தளித்து பாதுகாத்தீரே.
பரிசுத்த ஆவியோடு போற்றி உம்மை பாட செய்து நன்றி அப்பா, நன்றி. உமக்கு நன்றி அப்பா, நன்றி. இத்தனை காலம் வரை கண்மணி போல் காத்ததாலே நன்றி அப்பா, நன்றி. உமக்கு நன்றி அப்பா, நன்றி.